செப்பேடு புகழ்பெற்ற சின்னமனூர் மாநகரில் வீற்றிருக்கும் சிவகாமி அம்மன் பூலாநந்தீஸ்வரர் சிவகாமி அம்மன் திருக்கோயிலில் வருகின்ற தை மாதம் இருபத்தி எட்டாம் நாள், அதாவது பிப்ரவரி பத்தாம் நாள், பதினேழு வருடங்களுக்கு பிறகு கும்பாபிஷேக திருவிழா நடைபெறுகிறது. அத்திருவிழாவினுடைய சிறப்பு பற்றியும் கோயிலினுடைய தல வரலாறு பற்றியும் தலைமை அர்ச்சகர் நம்மிடம் கூறுவார்.
ஹர நம பார்வதீபதயே ஹர ஹர மகாதேவா. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி, கலையாய் அரிகேசரியாய் போற்றி. அன்பார்ந்த பக்த பெருமக்களே, எல்லாமல்ல சிவபெருமான் அருள் துணை கொண்டு தேனி மாவட்டம் உத்தமபாளையம் வட்டம் சின்னமனூர் நகரில் வீற்றிருந்து அருள்பாலிக்கக்கூடிய அம்மை சிவகாமி அம்மன் உடனாகிய பூலாநந்தீஸ்வர பெருமானுடைய ஆலயத்தில் மகா கும்பாபிஷேகமானது நடக்க இருக்கிறது. இந்த ஆலயத்தினுடைய சிறப்பு ஆயிரத்தி ஐநூறு ஆண்டுகளுக்கு முற்பட்ட ஒரு ஆலயம் இந்த சிவாலயம். மூர்த்தி தலம் தீர்த்தம். இந்த மூர்த்தி தலம் தீர்த்தத்தில் மூர்த்தியானவர் சுயம்பு மூர்த்தி. இந்த ஸ்தலமானது காமதேனு கற்ப விருட்சத்துக்கு சாப நிவர்த்தி கொடுத்த ஒரு ஸ்தலம். தீர்த்தமானது சுரபி நதி தீர்த்தம், சிவகங்கை தீர்த்தம், சிவகாமி தீர்த்தம் என்று சொல்லி மூன்று தீர்த்தங்களுடைய ஒரு ஆலயம் இந்த ஆலயம். முன்னொரு காலத்தில் தேவலோகத்தில் இருக்கக்கூடிய காமதேனு கற்ப விருட்சம் இரண்டும் வீரபத்திரருடைய சாபத்துக்கு ஆளாகி வீரபத்திரர் சாபம் கொடுக்கிறார். காமதேனுவாகிய நீ சாதாரண பசுமாடா போகணும் சாபம் கொடுக்கிறார். கற்ப விருட்சமாகிய நீ சாதாரண புலாமரமாக போகணும் சாபம் கொடுக்கிறார். இந்த சாபத்தை எப்படி நிவர்த்தி பண்றது அப்படின்னு ரெண்டு பேரும் கேட்கிறாங்க வீர வீரபத்திரரிடம். வீரபத்திரர் கூறுகிறார், சுரபி நதி தீர்த்தம் பூலாவனம்னு இருக்கு. அந்த பூலாவனத்துல நீ பூலா மரமாகவும், கற்பவருஷமாகிய நீ பூலா மரமாகவும், காமதேனுவாகிய நீ சாதாரண பசுமாடா இருக்கணும் இருப்பீங்க. இந்த பசுமாடானது கற்பவருஷத்தை என்று சொல்லக்கூடிய அந்த பூலாமரத்தை சுற்றி பால் சொரியும். இது ஆண்டாண்டு காலம் நடைபெறும். ஒரு சமயத்தில் எல்லாம் வல்ல சிவபெருமான் ராஜசிம்ம பாண்டியன் பாண்டிய மன்னர், அதாவது சிவபக்தரு காட்சி கொடுப்பார் அப்படிங்கிறார். அந்த காட்சி கொடுக்கும்பொழுது உங்க ரெண்டு பேருக்கும் சாப நிவர்த்தி கிடைக்கும் அப்படிங்கிறார். அப்படி நடக்கும் பொழுது இந்த நிகழ்ச்சியானது மன்னராகிய ராஜசிம்ம பாண்டியன் பெரிய சிவபக்தர் அவருடைய செவிக்கு செல்கிறது. உடனே அவர் இந்த நிகழ்ச்சியை பார்க்கறதுக்காக காட்டுக்குள்ள வரார். வந்த உடனே இந்த பசுமாடானது, அந்த காமதேனுவாகிய பசுமாடு கற்பவட்சத்தை சுற்றி பால் சொரிகிறது. இதை பார்த்த உடனே அவர் மன்னர் நினைக்கிறார், இதுக்கு இறைவன் இருக்கா அப்படின்னு. உடனே இந்த மரத்தை கீழே விழுந்து வணங்கி எனக்கு காட்சி கொடுக்கணுங்கிறார் இறைவன். சுவாமியானவர் விஸ்வரூப காட்சி, வானளாவிய காட்சி கொடுக்கிறார். மன்னர் உடனே என்னுடைய அளவுக்கு தகுந்தபடி இறங்கி வந்து காட்சி கொடுங்கிறார். உன்னுடைய அளவை என்னால் தரிசிக்க முடியாது, நீ அடிமுடி காண முடியாத அண்ணாமலை, உன்னுடைய அளவை என்னால் தரிசிக்க முடியாது, என்னுடைய அளவுக்கு தகுந்தபடி இறங்கி வந்து காட்சி கொடுனார். அதனால் மன்னருடைய வேண்டுகோளுக்கிணங்க, அந்த சிவபக்தராகிய மன்னருடைய வேண்டுகோளுக்கிணங்க கீழே இறங்கி வந்து அவருடைய அளவுக்கு தகுந்தபடி காட்சி கொடுத்தார். அதனால் சுவாமிக்கு அளவுக்கு அளவானவர்னு ஒரு பெயர். அப்படி காட்சி கொடுத்த உடனே சுவாமியை மன்னராகிய ராஜசிம்ம பாண்டியன் கட்டி பிடிச்சிடறார். ஒரு அன்பினால் கட்டி பிடிக்கிறார், ஒரு நண்பர் போல் கட்டி பிடிச்சிடறார். கட்டி பிடிச்ச உடனே அந்த மார்பு கவசங்களெல்லாம் நான் சாமி மேல பதக்கங்களாக மேடு பள்ளமாகவே இருக்கு. அதனால் சுவாமிக்கு கழுவ குலைந்தவர்னு பெயர். மன்னர் வேண்டிக்கிட்டாராம், இங்கேயிருந்து அருள் பாலிக்கணும் எல்லாருக்கும், என்னுடைய பெயர்லேயே அருள் பாலிக்கணும்னாராம். அதனால சாமிக்கு ராஜசிம்மேஸ்வரன் பெயர். வரக்கூடிய பக்தருடைய அளவுக்கு தகுந்தபடி காட்சி கொடுக்கணுமாராம். அதனால சுவாமிக்கு அளவுக்கு அளவானவர். நீங்க நேராக நின்று பார்த்தீங்கன்னா சுவாமியினுடைய அளவு உங்களுடைய சிரசும் சுவாமியுடைய சிரசும் ஒன்றா இருக்கிற மாதிரியே தெரியும், ஒரு தோற்றம் தெரியும். அதனால அளவுக்கு அளவானவர்னு பெயர். ராஜசிம்ம பாண்டியன் பெயர் ராஜசிம்மேஸ்வரர். பூலாமரத்தில் இருந்ததுனால பூலாநந்தீஸ்வரர். கட்டி பிடித்தனால் கழுவ குலைந்தவர். அந்த பசுமாட்டுடைய பாலை குடித்ததனால் பால் உண்ட நாதர் அப்படின்னு சுவாமிக்கு இத்தனை பெயர்கள் இருக்கிறது. ஆயிரத்தி ஐநூறு ஆண்டுகளுக்கு மேற்பட்ட ஒரு ஆலயம். அம்பாளுடைய பேர் சிவகாமி அம்மன்னு பேர். ரொம்ப மீனாட்சி மாதிரியே இருப்பா, மதுரை மீனாட்சி மாதிரி. தேனி மாவட்டத்தில் பெரிய கோயில் இது. ஆறு கால பூஜை நடக்கக்கூடிய, தேனி மாவட்டத்திலே ஆறு கால பூஜை நடக்கக்கூடிய ஒரு கோயில் நமது சின்னமனூர் சிவகாமி அம்மன் கோயில். சிவகாமி அம்மன் அப்படின்னு பெயர். சித்திரை மாதம் பெரிய தேர் திருவிழாவானது இங்கே நடைபெறும். மதுரை மீனாட்சி அம்மனுக்கு நடைபெறக்கூடிய திருவிழாவை ஒட்டி இங்கேயும் பதினேழு நாட்கள் சிறப்பாக திருவிழாவானது நடைபெறும். பிரதோஷம், சிவராத்திரி, நவராத்திரி, மார்கழி மாத ஆருத்ரா தரிசனம் எல்லாம் ரொம்ப விமர்சையாகவே நடைபெறும். வெள்ளிக்கிழமை தோறும் பள்ளியறை பூஜையானது ரொம்ப விசேஷமாக நடைபெறும். மகப்பேறு, குழந்தை பேர் இல்லாத தம்பதிகள், கல்யாணம் ஆகாத கன்னி பெண்கள், இவர்களெல்லாம் பையன்கள்லாம் இங்கே வந்து தரிசனம் பண்ணால் அந்த பள்ளியறை பூஜையை தரிசனம் செய்தால் ஒரு ஏழு வாரம் வெள்ளிக்கிழமை இல்லை பதினோரு வாரம் தரிசனம் செய்தால் இந்த பள்ளியறை பூஜையை தரிசனம் கண்டிப்பாக கல்யாணம் ஆகாதவர்களுக்கு திருமணம் கைகூடும். மகப்பேறு இல்லாத குழந்தை பேர் இல்லாத தம்பதியர் குழந்தை பேரானது கிடைக்கும் என்பது இந்த ஆலயத்தினுடைய பெரிய சிறப்பு. இந்த ஆலயத்திற்கு பதினேழு ஆண்டுகளுக்கு பின் ரெண்டாயிரத்தி ஏழில் நடந்த கும்பாபிஷேகம் இப்பொழுது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் நடைபெறுகிறது. பதினேழு ஆண்டுகளுக்கு பிறகு விமர்சையாக கும்பாபிஷேகமானது சிறப்பாக திருக்குட முழுக்கு பெரிய அளவில் நடக்க இருக்கிறது. வரக்கூடிய தை மாதம் இருபத்தி எட்டாம் நாள் பிப்ரவரி பத்து ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து திங்கட்கிழமை காலை ஒன்பது மணியிலிருந்து பத்து மணிக்குள் இந்த மகா கும்பாபிஷேகமான சிறப்பாக நடக்க இருக்கிறது. ஒரு கும்பாபிஷேக தரிசனம் செய்தால் பன்னிரெண்டு ஆண்டுகள் இந்த ஆலயத்திற்கு வந்திருந்து தரிசனம் செய்த பலனை இந்த கும்பாபிஷேகம் ஒரு நாளில் தாங்கள் அனைவரும் பெறுவீர்கள். அதனால் தவறாமல் இந்த கும்பாபிஷேகத்தில் கலந்து கொண்டு எல்லாம் வல்ல எம்பெருமான் சிவபெருமானுடைய அருளுக்கு பரிபூரணமாக பாத்திரமாகும்படி ஆலயத்தின் சார்பாகவும் இந்த ஊர் பொதுமக்கள் சார்பாகவும் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.